Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஆயிரம் குற்றவாளிகள் தப்பித்து விடலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது என்பதுதான் நம்முடைய சட்டங்கள் இன்னைக்கு நம்மளுடைய நாட்டுடைய நடைமுறையில் உள்ளது. குறிப்பாக வந்து ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கும் போது அதனுடைய விபரீதங்கள் என்ன என்பது கண்ணகி மதுரை எரித்த சம்பவம் நம்ம கண் முன்னாடி நிற்குது. அதுபோல ஒரு சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் எப்படி தவறே செய்யாமல் தண்டிக்கப்படுறாங்க, அந்த தவறுலேருந்து எப்படி மீண்டு வராங்க அப்படின்பதுதான் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். நடந்த சம்பவத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருநெல்வேலியில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது அப்போ இருந்த ஒரு காவல்துறை அதிகாரி என்னன்னா, அந்த நகரம் முழுவதும் ஏதாவது உங்களுக்கு குற்ற சம்பவங்கள் நடந்தால் எங்களுக்கு உடனடியாக வந்து தகவல் தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு, பொதுவாக வந்து ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு தெருவுக்களையும் வந்து அவருடைய பேர்கள் போட்டு அவருடைய எண் மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. அவசர உதவிக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எங்களை நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் வந்து என்னென்னா, அந்த காவல்துறை அதிகாரியை வந்து அவருடைய எண்ணை போட்டிருக்கும் போது ஒரு நாள் வந்து அவர் பல நேரங்களில் வந்து இது போல் எண்களில் வந்து பல தொந்தரவுகளாக கிடைக்கும். பொதுவாக வந்து நாம் வந்து ஒரு தொலைக்காட்சியில் நம்மளுடைய எண்ணு போட்டால அந்த தொலைக்காட்சிக்கான நிகழ்ச்சிக்கான தொடர்பு செய்வர்கள் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து அன்னோன் நம்பர்லேருந்து கூப்பிடக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. சில நேரங்களில் எரிச்சல் கூட உண்டாகும். ஆனால் காவல்துறையில் இருப்பவர்கள் வந்து அப்படி எதையுமே பார்க்கறதில்லை. எல்லா எண்களையும் வந்து உண்மையில அந்த அதிகாரிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை அட்டன் பண்ண முயற்சி செய்வாங்க. அப்படி ஒரு நாள் வந்து ஒருவர் வந்து தொலைபேசியில் அழைக்கிறார். அழைச்சி, ஐயா நான் வந்து இந்த திருநெல்வேலியில் ஒரு மெயின் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு திரையரங்கத்தில் நானும் என் மனைவியை வந்து சினிமா பார்க்க வந்திருக்கோம். சினிமா பார்க்க வந்திருக்கேன். அந்த என்னுடைய பின் சீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆசாமி வந்து என்னுடைய மனைவி வந்து தவறான முறையில் சில்மிஷங்கள் செய்திருக்காங்க. அது சம்மந்தமாக வந்து நான் வந்து திரை அந்த திரையரங்கில் இருக்கக்கூடிய ஊழியர்களிடம் தகவல் தெரிவித்தேன். ஆனால் வந்து அவங்க எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப அச்சமாக இருக்குது. அவங்களுடைய எண்ணை நான் வந்து வரும்போது சாலை ஓரங்களை நான் பார்த்துருந்தேன், அதனால் உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நபர் வந்து அவருக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறார். அந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்ட அந்த திரையரங்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிக்கு வந்து ஒரு தொலைபேசியில் அழைக்கிறாரு. என்னங்க இது போல ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நீங்க உடனே அங்கே போயிட்டு என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எனக்கு உடனே தகவல் தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போடுறாரு. அது பிறகு என்ன நடந்ததுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். பொது இடத்தில் ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டதாக கிடைத்த தகவலின் பேரில் உரிய நடவடிக்கை எடுக்க அந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் உடனடியாக குறிப்பிடப்பட்ட சினிமா திரையரங்குகளுக்குள் சென்றார். அப்போது தியேட்டரில் படம் ஓடிக்கொண்டிருந்தது. சில்மிஷம் செய்வதாக கூறப்பட்ட நபர் அடையாளம் காணப்பட்டு தியேட்டருக்கு வெளியே அழைத்து வரப்பட்டனர். அந்த நபர் போதையில் இருந்துள்ளார். பொதுவாக போதையில் இருக்கும் குற்றவாளியை விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து செல்வதை அனுபவம் வாய்ந்த போலீசார் தவிர்த்து விடுவார்கள். தேவைப்படும் பட்சத்தில் குடிபோதையில் இருக்கும் குற்றவாளியை மருத்துவமனையில் அனுமதித்து கண்காணிப்பு வைத்திருப்பார்கள். ஆனால் குடிபோதையில் இருந்த நபரை போலீசார் விசாரணை செய்ய காவல் நிலையம் அழைத்து சென்றுள்ளனர். காவல் நிலையம் வந்ததும் அந்த நபர் தனக்கு மயக்கமாக இருப்பதாக கூறியிருக்கிறார். உடனே அவருக்கு அருகில் இருந்த டீ கடையில் இருந்து டீ வரவழைத்து கொடுக்கப்பட்டது. டீ குடித்த சிறிது நேரத்தில் வாந்தி எடுத்த அந்த நபர் மயக்கமடைந்தார். இதனால் அந்த நபரை போலீசார் அருகில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அவரை பரிசோதனை செய்த மருத்துவர் உடனடியாக அவரை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும்படி கூறியிருக்கிறார்கள். போலீசாரும் தாமதமின்றி அந்த நபரை மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அளித்த சிகிச்சையில் அவருக்கு முன்னேற்றம் ஏற்படவில்லை. சிடி ஸ்கேன் மூலம் அந்த நோயாளிக்கு பரிசோதனை செய்ய வேண்டும் என்று தற்போது அரசு மருத்துவமனையில் அதற்கான வசதி இல்லை என்றும் அரசு மருத்துவமனையின் மருத்துவர்கள் கூறினர். இதையடுத்து தனியார் மருத்துவமனை ஒன்றில் அந்த நபருக்கு சிடி ஸ்கேன் மூலம் பரிசோதனை செய்ய போலீஸ் அதிகாரிகள் ஏற்பாடு செய்தனர். அந்த பரிசோதனையில் மூளைக்கு செல்லும் இரத்த குழாயில் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளது தெரிய வந்தது. தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அந்த நபர் சிகிச்சை பலன் அளிக்காமல் மறுநாள் மாரடைப்பால் உயிரிழந்தார். அந்த நபர் வந்து இறந்துறாரு. இறந்த உடனே அந்த உண்மையிலே வந்து அந்த காவல்துறையில் சேர்ந்தவர் வந்து அவர் எப்படியாவது வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகள் எடுக்கிறாங்க. அந்த சம்மந்தப்பட்ட நபர் வந்து மருத்துவமனையில அனுமதிக்கும் போது அந்த சம்மந்தமான அந்த உறவினர்கள் யாரும் வந்து எட்டி பார்க்கல. ஆனா அவர் வந்து மரணம் அடைந்தார் அப்படி அந்த செய்தி கேட்ட உடனே என்ன பண்ணாங்கன்னா, அந்த மருத்துவமனையில வந்து ஏகப்பட்ட பேர் குவிய தொடங்கினார். இதனால வந்து பதட்டம் வந்து அதிகமா ஏற்பட்டது. இரவும் பகலாக கண் விழித்திருந்து அந்த நபரின் உயிரை காப்பாற்றிட வேண்டும் என்ற எண்ணத்தில் போலீசார் அனைத்து முயற்சிகளும் எடுத்துக்கொண்டிருந்த போது இறந்தவரின் உறவினர்கள் யாரும் நலம் விசாரிக்க மருத்துவமனைக்கு வரவில்லை. மாறாக சிகிச்சை பலனல்லாமல் அந்த நபர் இறந்து விட்டார் என்ற தகவல் கிடைத்ததும் உறவினர்கள் அனைவரும் அரசு மருத்துவமனை முன்பாக குவிய தொடங்கினர். போலீசார் அடித்ததால் ஏற்பட்ட பலத்த காயங்களால் தான் அவர் இறந்து விட்டார் என்றும் அதற்கான சம்பந்தப்பட்ட போலீசார் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து மருத்துவமனை முன் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இறந்து போன நபர் யார் என்று போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தன் குடும்பத்துடன் வாழாமல் கிராம கிராமமாக சுற்றி திரிந்து மூலிகை மருந்துகளை விற்பனை செய்து வந்த நபர் என்று தெரிய வந்தது. போலீசார் தங்கள் கடமையை தான் செய்தார்கள். அவர்களின் செயல்பாட்டில் தவறு எதுவும் நடக்கவில்லை என்பது உயரதிகாரிகளுக்கு தெரியவந்தது. ஆனால் இறந்தவரின் உறவினர்கள் போலீசார் மீது குற்றம் சுமத்தியதனால் அந்த நபரின் இறப்புக்கான காரணம் குறித்து கண்டறிய வழக்கின் புலன் விசாரணை சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்ட அலுவலரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வருவாய் கோட்ட அலுவலரின் வேண்டுகோள்படி தகுதிப்பட்ட இரண்டு அரசு மருத்துவர்கள் இறப்புக்கான காரணத்தை கண்டறிந்து பிரேத பரிசோதனை செய்தனர். அதன் முடிவில் காயமோ அல்லது உள்காயமோ இல்லை என்பதை அவர்கள் கண்டறிந்து கூறினர். ஆனால் அதனை இறந்தவரின் உறவினர்கள் ஏற்கவில்லை. உடலை வாங்க மறுத்ததுடன் மறு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்தனர். அந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அனுபவம் வாய்ந்த இரு அரசு மருத்துவர்கள் மறு பிரேத பரிசோதனை செய்தனர். அதை வீடியோ கேமரா மூலம் பதிவு செய்தனர். இந்த பிரேத பரிசோதனை முடிவும் இறந்த நபர் போலீசார் துன்புறுத்தப்படவில்லை என்று கூறியது. மேலும் இருதய நோயால் பாதிக்கப்பட்டிருந்த அந்த நபருக்கு இரத்த குழாயில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாகத்தான் இறப்பு நிகழ்ந்துள்ளதாக மருத்துவர்கள் கருத்து தெரிவித்தனர். இந்த கருத்தையும் இறந்தவரின் உறவினர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். போலீசார் அடித்ததுதான் இறப்பு நிகழ்ந்துள்ளது என்று சிபிஐ விசாரித்தால்தான் உண்மை வெளிவரும் என்று மதுரையில் உள்ள உயர்நீதிமன்ற கிளையில் இறந்தவரின் உறவினர்கள் மனு தாக்கல் செய்தனர். சிபிஐ விசாரணை நடத்த உயர்நீதிமன்றமும் ஆணையை பிறப்பித்தது. அந்த வழக்கில் சிபிஐ முழுமையாக புலன் விசாரணை மேற்கொண்டது. விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட நபருக்கு ஏற்கனவே உள்ள நோய் காரணமாக இரத்த குழாயில் இரத்த கசிவு ஏற்பட்டு இறப்பு நிகழ்ந்துள்ளது என்றும் அவரை காப்பாற்ற போலீசார் அனைத்து முயற்சிகளும் எடுத்துக்கொண்டனர் என்றும் அந்த நபரை போலீசார் அடித்து துன்புறுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் உண்மை இல்லை என்றும் சிபிஐ புலன் விசாரணை தெரிய வந்தது. எனவே இந்த வழக்கு தொடர்பான எஃப்ஐஆர் மீது மேல் நடவடிக்கை தேவையில்லை என்று நீதிமன்றத்தில் சிபிஐ அறிக்கை தாக்கல் செய்தது. இந்த வழக்கு பதிவு செய்த முறையில் போலீசார் தவறு செய்து உள்ளதாகவும் அதற்காக சம்பந்தப்பட்ட போலீசார் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிபிஐ பரிந்துரை செய்தது. வழக்கு பதிவு செய்ததில் போலீசார் செய்த தவறு என்ன? பொது இடத்தில் ஒரு பெண்ணின் ஒரு நபர் தவறாக நடந்து கொண்டதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் நடவடிக்கை எடுத்த பொழுது உடல்நல குறைவு காரணமாக எதிர்பாராத விதமாக அந்த நபருக்கு இறப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்யும் பொழுது தியேட்டர் அருகே மயக்கமாக இருந்த அந்த நபருக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். விசாரணைக்காக அந்த நபரை காவல் நிலையம் அழைத்து வந்த விவரத்தை போலீசார் மறைத்து விட்டனர் என்பதுதான் போலீசார் மீது குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நிகழ்ந்த அந்த சம்பவத்தின் மீது எடுக்கப்பட்ட துறை நடவடிக்கையில் ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டனர். அவ்வாறு பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களின் நேர்மை பணியாற்றிய போலீஸ் அதிகாரம் அடங்குவார்கள். நேர்மையானவர்களுக்கு இதுபோல் தண்டனை ஏற்படுவதனால் ஏற்படும் பின்விளைவு என்ன? சமுதாய நலனுக்காக செயல்பட்டு புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஏற்படும் எதிர்பாராத காரணங்களால் நிகழும் அசம்பாவிதங்களுக்கு ஏன் பொறுப்பு ஏற்க வேண்டும் என்ற உணர்வுடன் புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் தவிர்த்திருந்தால் என்ன என்ற மனப்போக்கும் காவல்துறையினிடம் அதிகரித்துவிடும். அந்த உணர்வு காவல்துறையினருக்கு ஏற்படாமல் பார்த்து கொண்டால் பொதுமக்கள் நிம்மதியுடன் வாழ அது வழிவகுக்கும். இதுபோல சம்பவங்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து தவறுகள் நடந்து விடலாம். பெரும்பாலும் வந்து லாக்அப் டெத்துனாலே வந்து இன்னைக்கு பேசும் பொருளாக மாறிடும். அதாவது வந்து இது ஒரு அரசியல் சார்ந்த விஷயமாக பூதகரமாக வந்து வெடிக்கக்கூடிய சம்பவமாக கூட மாறும். அதனால வந்து காவல்துறையினர்கள் வந்து இது போல வந்து ஒரு மயக்க நிலையில் இருக்கக்கூடிய, போதையில் இருக்கக்கூடிய ஆசாமிகளை அழைத்து செல்லும் போது மிக கவனமாக அவர்களுக்கு அவர்களுக்கு தகுந்தவாறு நடவடிக்கை எடுத்தால் இதுபோல் தவறுகள் இருந்து அவர்கள் விடுவிக்க நலமாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய கருத்து.